ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான ரெசிபிஸ் தான் பார்க்க போகிறோம். மூணு வகையான ரெசிபிஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை சாதம். வெள்ளை சாதம் வந்து எல்லாருக்குமே நல்லா சமைக்க தெரியும். ஆனாலும் இதில் வந்து ஒரு டிப்ஸ் இருக்குது. கூடவே வந்து ரசம் செய்ய போகிறோம். சூப்பரான ரசம், கூடவே மட்டன் கறி. வாங்க இந்த மூணு ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் சென்னைக்கு வந்திருக்கோம். அங்கேருந்து காங்கேயத்துக்கு எங்கள் அண்ணன் மதினியை பார்க்குறதுக்கு போயிருந்தோம். அப்போ வந்து எங்கள் பெரியம்மா எங்களுக்காக சமைச்சு கொடுத்துருந்தாங்க. பெரியம்மா சமைச்சதில் நிறையா டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் சொன்னாங்க. அது எல்லாத்தையுமே உங்களோட நான் இப்போ ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ஒயிட் சாதம் தான் செய்ய போகிறாங்க. அதுக்கு வந்து அரிசியை அரை மணி நேரம் ஊற வச்சுக்கிட்டாங்க. ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி அரிசியை கழுவிட்டு நல்லா ஊற வச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா திரும்ப திரும்ப தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி இந்த அரிசி தண்ணியை இந்த மாதிரி ஒரு பவுலில் சேர்த்துக்கிட்டாங்க. அந்த அரிசி தண்ணியில் நிறையா டிப்ஸ் இருக்குது, உங்களுக்கு போக போக சொல்கிறேன். இப்போ வந்து இந்த அரிசிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டாங்க, உப்பும் சேர்த்துக்கிட்டாங்க. சேர்த்து இதை வந்து மூடி இந்த மாதிரி ஒரு ஓரமாக தான் வச்சுருக்காங்க. இன்னும் நம்ம வந்து சாப்பாடு சமைக்க ஆரம்பிக்கலை, அது ஒரு பக்கம் ஓரமாக இருக்கட்டும். அகலமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டாங்க. இப்போ வந்து மட்டனுக்கு நம்ம வந்து மசாலா வந்து வீட்டிலே வறுத்து அரைக்க போகிறோம். எப்படி பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் பெரியம்மா. அதுக்கு வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு மல்லி சேர்த்துக்கிட்டாங்க. ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் அளவு உள்ள சீரகம் சேர்த்துருக்காங்க. கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துருக்காங்க. சேர்த்துட்டு பதினஞ்சு வரமிளகா சேர்த்துருக்காங்க. சேர்த்துட்டு இதில் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு இதை வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த பாத்திரத்தை அப்படியே எடுத்து வச்சுக்கிட்டாங்க. வச்சுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டாங்க. நல்லா வாசம் வர வரைக்கும் நல்லா இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. ஓவராக ஃப்ரை பண்ணிடாதீங்க, அப்புறம் வந்து கசந்து போயிடும். அதுக்காக நல்லா வந்து வாசனை வந்த உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மசாலா எல்லாத்தையுமே இறக்கி வச்சிடலாம். பாருங்கள், சரியாக இருக்குது. இப்போ வந்து இந்த மசாலாவை மாற்றி வச்சுக்கிட்டாங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ சாப்பாடை வேக வைக்கிறதுக்கு இப்போ குக்கரில் வச்சுட்டாங்க. நல்லா இது மேலே வந்து புகை நல்லா வந்ததுக்கப்புறமா பெரியம்மா விசில் போட்டு ஒரே ஒரு விசில் தான் வச்சாங்க. சாப்பாடு வந்து நல்லா சூப்பராக இருந்துச்சு. இப்போ வந்து ரசம் செய்கிறாங்க. ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரசத்துக்கு நம்ம எப்பயுமே நம்ம வீட்டில் இருக்கிற நல்ல தண்ணி தானே யூஸ் பண்ணுவோம். பெரியம்மா அப்படி யூஸ் பண்ணவே இல்லை. ஏற்கனவே நம்ம ஃபஸ்ட்டாக அரிசி கழுவி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அந்த தண்ணியில் தான் இப்போ வந்து புளி எல்லாத்தையுமே கரைச்சிக்கிட்டாங்க. எந்த அளவுக்கு ரசம் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம புளியை வந்து சாப்பாடை ஊற வச்சுருந்த தண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த தண்ணியில் தான் இப்போ பெரியம்மா கரைச்சாங்க. தேவையான அளவு தக்காளி சேர்த்துக்கிட்டாங்க. ஒரு பெரிய தக்காளியாக சேர்த்துக்கிட்டாங்க. சேர்த்து நல்லா நம்ம கையாலே நல்லா மசிச்சு விடணும். கையால் மசிச்சு விடும் போது தான் இந்த ரசத்துக்கு வந்து சுவை கிடைக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
நல்லா இந்த மாதிரி எல்லா தக்காளியும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி ஒன்று போல் கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்ததுக்கப்புறமா நமக்கு வந்து இன்றைக்கி வந்து இந்த ரசத்துக்கு வந்து பூண்டு வந்து தோல் உரித்து ஒரு நாலு பூண்டு பல்ல அப்படியே இடித்து சேர்த்துக்கிட்டாங்க. மிக்சியில் போட்டு அரைக்கவே இல்லை, சும்மா அப்படியே வந்து இடித்து இதுக்குள்ளே சேர்த்தாச்சு. இப்போ வந்து பெரியம்மா வந்து இன்ஸ்டண்ட்டாக ரசப்பொடி வச்சுருந்தாங்க. அந்த ரசப்பொடியிலேருந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்காங்க. அந்த ரசப்பொடி ரெசிபி வந்து நான் வந்து உங்களுக்கு அப்புறமா வந்து போடுறேன், என்னென்ன சேர்த்துருக்காங்க பெரியம்மான்ட்டு. கூடவே இதில் மல்லியும் கொஞ்சமாக கிள்ளி சேர்த்துக்கிட்டாங்க. சேர்த்துட்டு இதில் வந்து இந்த ரசப்பொடியிலே ஏற்கனவே பெருங்காயம் சேர்த்துருக்காங்க. ஆனாலும் எக்ஸ்ட்ரா இப்பயுமே வந்து பெரியம்மா வந்து கட்டி பெருங்காயத்தில் சேர்த்தாங்க. பாருங்கள், கட்டி பெருங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்காங்க. இதிலேருந்து ஒன்று சேர்த்துட்டாங்க. இப்போ வந்து எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போ வந்து ரசத்தை நம்ம இது பண்ண போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணி பேனில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். வெந்தயம் கடுகு சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வந்த உடனே இந்த ரசத்தை எல்லாத்தையுமே இதுக்குள்ளே சேர்த்துக்கிட்டாங்க. சேர்த்து உப்பு சேர்த்தாச்சு. இப்போ வந்து இது வந்து கொதிக்காமல் நல்லா நுர தள்ளி வரும் பாருங்கள். அந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணி வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டாங்க. டேஸ்ட்டுக்காக எனக்கு கொடுத்தாங்க. செம்ம டேஸ்ட்டு அட்டகாசமாக இருந்துச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இதோட ரெசிபி வந்து நான் வந்து இந்த ரசப்பொடியோட ரெசிபி வந்து சீக்கிரமாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். செம்ம ஈஸியாக இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம மட்டன் கறி செய்ய போகிறோம். மட்டன் கறி பண்ணுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டாங்க. நல்லெண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா பெரியம்மா வந்து டைரெக்டாக வெங்காயம் மட்டும் தான் சேர்ப்பேன்னு சொன்னாங்க. சின்ன வெங்காயம் சேர்த்துருக்காங்க. ஒரு இருபது ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு வரைக்கும் இருக்கும் சின்ன வெங்காயம். எல்லாத்தையுமே குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா இந்த வெங்காயம் ப்ரௌன் ஆகிறதுக்கு முன்னாடி ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வதக்கிக்கிட்டாங்க எண்ணெயில். வதக்குனதுக்கப்புறமா ஒரு கிலோ மட்டன் எண்ணெய் குட்டி குட்டியாக நல்லா நறுக்கி இதுக்குள்ளே சேர்த்துக்கிட்டாங்க. நம்ம குக்கரில் தானே மட்டன் செய்வோம். பெரியம்மா குக்கரில் செய்யலை. குக்கரில் செஞ்சால் நமக்கு வந்து டேஸ்ட் கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாதிரி செய்யும் போது நல்லா சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நானும் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணலான் இருக்கேன். நல்லா இந்த மட்டனை வந்து நல்லா கலந்து விட்டாச்சு. கலந்து விட்டு பெரியம்மா வந்து இதுக்கு எந்த அளவுக்கு உப்பு தேவையோ உப்பும் சேர்த்துக்கிட்டாங்க. கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கிட்டாங்க. சேர்த்து நல்லா இதை வந்து கலந்து விட்டாங்க. கலந்து விட்டு கொஞ்ச நேரம் வேக வச்சாங்க. நல்லா இந்த கறி வந்து கொஞ்சம் வெந்து வந்ததுக்கப்புறமா இதில் இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்ப்போம்ல கறி வேகிறதுக்கு, அதுக்கும் பெரியம்மா என்ன தண்ணி சேர்த்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் நம்ம அரிசி கழுவி தண்ணி சே எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுருந்தாங்களே அந்த தண்ணி தான் இதில் சேர்த்துருக்காங்க. அரிசி கழுவுன தண்ணி. அந்த தண்ணியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டாங்க. நல்லா இந்த அளவுக்கு கொதி வரட்டும். நல்லா கொதி வர்றதுக்காக மூடி வச்சுருந்தாங்க. நல்லா கொதி வந்து மட்டன் வந்து பாதி வெந்து வந்திருக்கு. இப்போ வந்து ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருந்தோம்ல அந்த மசாலாவை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி வச்சுருந்தாங்க. அந்த மசாலாவை இதுக்குள்ளே சேர்த்துட்டு அந்த ஜாரில் இருந்து கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துட்டு மட்டன் குழம்புக்கு எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அந்த அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு அப்படியே மூடி வச்சுட்டாங்க. மூடி வச்சு ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்தோம். நல்லா இது வந்து கொஞ்சம் தண்ணிலாம் வற்றி நல்லா பார்க்கவே சூப்பராக கிடச்சிது. திரும்பவும் வந்து ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுருந்தாங்க. நல்லா நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி வற்றணுமோ அந்த அளவுக்கு தண்ணி வற்ற விட்டு வச்சுக்கலாம். இதில் தேங்காய் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் கிடையாது. டேஸ்ட் வந்து செம்ம சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
இன்னும் கொஞ்ச நேரம் கூட வத்த விட்டுருந்தாங்க. அந்த வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து மிஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கொஞ்ச நேரம் வத்த விட்டு பரிமாறினாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். Take care friends.